aanmeega parikaram நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு யோகமான ஆண்டாக பிறக்கக்கூடிய ராசிகளில் மிக முக்கியமான ராசி துலாம் ராசி. துலாம் ராசிக்கு என்ன பெரிய யோகம் வருதுன்னா, இந்த ஆண்டு நடைபெறப்போகிற பெயர்ச்சிகள் ரொம்ப சாதகமாக இருக்கு துளாராசிக்காரர்களுக்கு. என்ன சாதகம் பாருங்க. முதல்ல மிகப்பெரிய வெற்றியை தரப்போறவர் குரு பகவான். ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் போக போறார். துளாராசிக்குள்ளே அந்த புது வருஷம் இந்த ஆண்டு பிறக்கிறதுன்னு சொல்லும் போதே துளாராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் மே மாதம் போக போறார். ஆனால் இப்பவே பல குடும்பங்களில் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் ஆரம்பிச்சிடும். துளாராசிக்காரா குடும்பங்களில் ஏதாவது ஒரு வரன் பற்றிய செய்திகள் வந்து கொண்டிருக்கும். இதெல்லாம் வரக்கூடிய வருஷம் நல்ல வருஷமாக பிறக்க போகிறதுங்கிறதுக்கு ஒரு அறிகுறிகள். இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியானவன் சுக்கிரன். பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்களை பக்கத்தில் வச்சுப்பாங்க. என்ன காரணம்னா, துளாராசிக்கு அதிபதியான சுக்கிரனுடைய துணை கிடைக்கிறது அப்படிங்கும்போது பிஸ்னஸில் ஜொலிக்க முடியும். அப்படி அந்த துளாராசிக்கு அதிபதியாக இருக்கிற சுக்கிரன் இந்த வருஷம் எப்படி இருக்கார் பாருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்கிறார்கள். இது மிகப்பெரிய பொருளாதார விஷயத்தில் மிகப்பெரிய வெற்றி. இது நாள் வரைக்கும் நமக்கு என்ன பெரிய தட்டுப்பாடு இருந்தாலும் சரி, அது பிஸ்னஸையாக இருக்கட்டும், இல்லை வாழ்க்கையில் ஏதாவது பொருளாதார தட்டுப்பாடு இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அடிச்சு நொறுக்கிட்டு தூள் கிளப்ப போறீங்க. பெரிய அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி வரப்போகுது. ஏன்னா சுக்கிரன் சனி சேர்க்கை எப்படிப்பட்டது? உங்களுக்கு சுக்கிரன் வந்து ராசிக்கு அதிபதி, சனி பகவான் வந்து உங்களுடைய ராசியில் உச்சமடையக்கூடியவர், உங்க யோகாதிபதி. அப்போ உங்க ஒரு ராசி அதிபதியும் உங்க யோகாதிபதியும் யோகஸ்தானத்திலேயே ஒன்று சேர்றாங்க. அப்ப இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை மற்ற எல்லா ராசிகளையும் விட மிகப்பெரிய வளர்ச்சியே துளாராசிக்காரங்களுக்கு தானே கொடுக்கும். அப்படிப்பட்ட நேரம் இப்ப நடக்குது. அப்ப பெரிய உயர்வு வரப்போகுது. துளாராசி பெண்கள் இருக்காங்க பாருங்க, இளம் பெண்கள் மிகப்பெரிய சாதனைகள் இப்ப புரிவாங்க. துளாராசியில பிறந்து மிடில் ஏஜில் இருக்கோம் நாங்க சார், எங்களுக்கு திருமண பருவம் முடிஞ்சிருச்சு, திருமணம் ஆகலைன்னு சொல்லக்கூடிய பெண்கள், அவங்களுக்கெல்லாம் இப்ப கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். திருமண பருவமே கடந்திருக்கும், காத்திருந்து காத்திருந்து வருஷம் போயிருச்சுன்னு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்ப கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். அந்த அமைப்பு கூடி வருது. துளாராசி பெண் குடும்பங்கள்ல பல குடும்பங்கள் இப்ப கலப்பு திருமணங்கள் நடக்கும். துளாராசிக்காரர்கள் இப்ப பலர் கலப்பு திருமணங்கள் செய்து கொள்வார்கள். அந்த அமைப்பும் இந்த ஆண்டு உண்டு. உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதியானவன் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்திலே அமர்ந்து ஆண்டு துவங்குகிறதுக்கும் போது பலருக்கு அதிகார வேலை கிடைக்க போகிறது, அரசு வேலை கிடைக்க போகிறது. அப்படிப்பட்ட யோகம் துளாராசிக்காரர்களுக்கு இப்போ கூடி வருது. துளாராசிக்காரங்களாம் இப்போ கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதி தயாராகிடணும். நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்க போகிறது. இதில் உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடியவன் சூரிய பகவான் இல்லையா? துளாராசிக்காரர்களுக்கு அவர் மூணாம் இடத்துல இருக்கார்.
மூன்று பதினொன்று தொடர்பு அப்படின்னு சொல்வது உங்களுடைய முயற்சிகள் அத்துணையும் வெற்றி பெறும். ஏன் அத்துணையும் வெற்றி பெறும் சொல்றேன்? பதினோராம் இடத்துக்கு அதிபதி சூரியன், ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையருங்கிறாங்க. அதை நினைச்ச காரியமெல்லாம் சக்சஸ் ஆக போகிறது. நீங்க முயற்சிக்கக்கூடிய காரியமெல்லாம் சக்சஸ் ஆக போகிறது. இது நாள் வரைக்கும் வெளி உலகத்தில் உங்களை பற்றி தவறாக கருதியவர்கள், உங்களை எதிர்த்தவர்கள், ஏளனம் செய்தவர்கள் அத்துணை பேரும் உங்கள்கிட்ட மண்டியிட போகிற ஆண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் துளாராசிக்கு அப்படி ஒரு யோகம் இந்த ஆண்டு கூடி வருது. அதில் மிக முக்கியமாக நாம் எதில் விஷயங்கள் கவனமாக இருக்கணும்னா, பிறருக்கு உறுதிமொழி கொடுக்கறதுல கவனமாக இருக்கணும். பண விஷயங்களில் பிறருக்கு உறுதிமொழி கொடுக்கக்கூடாது. பெண்களிடம் கண்ணியமாக பழகணும். இந்த ரெண்டு விஷயம் இந்த ஆண்டு நம்ம கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். ஏன் இப்படி சொல்றேன்னா, அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அவர் குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு பழியை உருவாக்கி விட்டு போயிடுவார். மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ராத்திரி பதினோரு மணி ஒரு நிமிஷம் வரைக்கும் நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். துளாராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் பண்றார். நம்மளுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். வாழ்க்கையில் அழிக்க முடியாத ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்திட்டு போயிடுவார். அப்படிங்கிறதுனால பிறரிடம் பழகுகிற போது கூட நம்ம கவனமாக இருந்துக்கணும். நீங்க இருப்பீங்க துளாராசிக்காரங்க, எல்லாம் புரிஞ்சு நடக்கக்கூடியவங்க தானே நீங்க, அப்படித்தான் இருப்பீங்க. உங்களுடைய மூணாவது ஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருக்கிறது. ஆஃபீஸில் பெரிய ப்ரமோஷன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுது. துளாராசிக்காரங்க பலருக்கு இந்த ஆண்டு ப்ரமோஷன் கிடைக்க போகுது. நான்காம் இடத்திற்கு அதிபதியான சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அவர் மார்ச் மாதம் எண்டில் ஆறாம் இடத்துக்கு போறார். அதற்கு பிறகு சொந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பு உண்டு. கடன் வாங்குவீங்க, அந்த கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு உண்டாகும். தாயாருடைய உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிடணும். Tenth plus one plus two படிக்கக்கூடிய மாணவர்கள் தங்கள் படிப்பில் இன்னும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறதும் நல்லது. அதே நேரத்தில் ஏழாம் இடத்திற்கு அதிபதியானவன் செவ்வாய் பகவான், அவர் பத்தாம் இடத்தில் இருக்கார் அப்படிங்கும் சொல்லும்போது கணவருடைய உடல் நலம், செவ்வாயிலேயே நீச்சம், அதனால கணவருடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கும் போது உணர்ச்சி வசப்பட்டு தேர்ந்தெடுக்கக்கூடாது. தவறான நபர்களை துளாராசிக்காரர்கள் இப்போ தேர்ந்தெடுத்துருவாங்கன்னு இருக்கு. லைஃப் பார்ட்னரை கவனமாக தேர்ந்தெடுங்க. பிஸ்னஸ் விஷயங்களில் உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி காத்திருக்கும். ஏன்னா புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கார். அப்போ சாமர்த்தியமாக பேசுவீங்க, கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி பேசுவீங்க, அவங்கள்ட்ட எப்படி பிஸ்னஸ் பண்ணணுங்கிற வித்தை தெரிஞ்சவங்களா நீங்கள் இருப்பீங்க, அழகாக பிஸ்னஸ் பண்ணுவீங்க. அதுவும் அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் சனி சேர்றதுன்னா மகப்பேறு மருத்துவர்களுக்கு, துளாராசியைச் சேர்ந்த மகப்பேறு மருத்துவர்களுக்கு இந்த ஆண்டு பெரும்புகழ் கிடைக்கும். கைராசி மருத்துவர்கள்னு நீங்கள் பேர் வாங்குவீங்க.
Computer துறையில் ரோபாட்டிசம் சம்பந்தமாக படிப்பு படித்தவங்க, ஏஐ முடிச்சுட்டு ரோபாட்டிக் சம்பந்தமாக படிப்பு படிக்கிறீங்கிறவங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இந்த ஆண்டு உருவாகும். இதெல்லாம் அற்புதமான பலன்களாக துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அமைகிறது. இந்த ஆண்டு நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டிய விஷயம், திருமண விஷயத்தில் உணர்ச்சி வசப்படாமல் முடிவெடுக்கணும். லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிறதுல அதில் நீங்கள் கவனமாக இருந்தீங்கனாலே போதும். அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருப்பதனாலே உங்களுக்கு கழிவு உறுப்புகளில், மனிதனுடைய அந்தரங்க உறுப்புகளிலையோ கழிவு உறுப்புலையோ ஏதாவது பிரச்சனை வந்தால் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும், இது முக்கியம். ஆக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கு எல்லா வகையிலும் துளாராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியை தரப்போகிறது, கல்யாண விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்க போகிறது, படிப்பில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது, ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்காக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தரப்போகிறது. இப்படிப்பட்ட நேரத்தில் யாரை வழிபட்டால் உங்கள் வாழ்க்கை உயரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிங்கப்பெருமாளை வழிபடணும். சிங்கப்பெருமாளை வழிபட நரசிம்மரை சேவிக்க எல்லா வகையான முன்னேற்றங்களும் துளாராசிக்காரர்களுக்கு கைகூட போகிறது. ராகு கேது என்ற நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள், கர்ம கிரகங்கள்னு சொல்கிறோம் பாருங்க. அந்த பயிற்சி மிக முக்கியமானது இல்லையா? அந்த பயிற்சி வந்து இந்த மாத இந்த வருடத்துடைய பதினெட்டாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேதுவுடைய பெயர்ச்சி இருக்குது. ராகு பகவான் இப்போ எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்கார். அவர் கும்பராசிக்குள்ளே நுழைய போகிறார். கேது பகவான் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய ராசி கன்னி ராசியில் இருக்கார். அவர் சிம்ம ராசியில் நுழைய போகிறார். ஆக இந்த கிரகத்துடைய பெயர்ச்சிகள் எல்லாம் அடிப்படையாக வச்சுட்டு தான் இந்த ஆண்டுடைய பலன்கள் நடைபெறும் அப்படிங்கிறதான் மிக முக்கியமான விஷயம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்கிறோம். இது மிக முக்கியமான வழிபாடு. முருகப்பெருமானுடைய வழிபாட்டை செய்யக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் வந்து சேரும். அதை போல உடம்புல எந்த ஒரு நோய் நொடிகள் இருந்தாலும் இந்த ஆண்டில் விநாயகரை வழிபட்டால் நோய் நொடிகள் விலகும் என்பது தான் ஜோதிட சாஸ்திரம் நமக்கு எடுத்து சொல்கிறது. பிஸ்னஸில் இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் இந்த ஆண்டு விலகி ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட போகிறது அப்படின்னு தெரிகிறது. சனி சுக்கிரனுடைய சேர்க்கை செல்வ செழிப்பை தரப்போகிறது என்று தெரிகிறது. அப்போ இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்துட்டுருக்கீர்கள். இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு வந்து எந்த சுவாமியை நான் வழிபட சொல்லியிருக்கேனோ அது அவசியம் நீங்கள் வழிபடுங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப நல்ல ஆண்டாகவே அமையும். சரி, நாங்கள் கோச்சாரப்படி உள்ள விஷயம் சரி சார், எங்களுக்கு எங்கள் ஜாதகப்படி இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? ஏன்னா அவாவாளுக்கு ஒரு பிறவி ஜாதகம் இருக்கு. அந்த பிறவி ஜாதகப்படியும் இந்த ஆண்டு கிரக பயிற்சிகள் இருக்கு. ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, இதன் அடிப்படையிலும் இந்த ஆண்டு புது வருஷம் எங்களுக்கு எப்படி இருக்கும், தனிப்பட்ட இண்டிவிஜுவலுக்கு பலன் தெரியணும் அப்படிங்கிற நினைச்சேன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இங்கே இருக்கக்கூடிய அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெறலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதற்காக காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.